எரிபொருள் விலைகள் தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு முகம் கொடுத்துள்ள மஹிந்த, வெளியான அதிர்ச்சி தகவல். மீன்பிடி துறைமுகத்தில் இடம்பெற்ற திடீர் துப்பாக்கிச் சூடு, வெளியான அதிர்ச்சி தகவல். வடக்கில் பிரபாகரனின் உருவச்சிலை, அனுர அரசாங்கத்திற்கு சவால் விடும் தென்னிலங்கை அரசியல்வாதிகள். இலங்கை மீதான வரியை குறைத்த ட்ரம்ப், வெளியான புதிய அறிவிப்பு. பெய்ஜிங்கில் 44 பேரின் உயிரை பறித்த வெள்ளம், 80,000 பேர் வெளியேற்றம். கோவிலுக்கு அருகில் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டு நிர்வாணமாக புதைக்கப்பட்ட பெண்கள் மற்றும் சிறுமிகள் என எலும்புக்கூடுகள் மீட்பு. இனி தொடர்பான விரிவான செய்திகள். எரிபொருள் விலையில் நேற்றைய தினம் எந்தவித மாற்றமும் செய்யப்படாது என்று பெட்ரோலிய கூட்டு தாபனத்தின் அறிவிப்பு மக்கள் மத்தியில் பெரும் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் கடந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட எரிபொருள் விலையில் திருத்தங்களின்படி தற்போது லங்கா ஆட்டோ டீசல் ஒரு லிட்டரின் விலை 289 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் போக்குவரத்து அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் உள்ளிட்ட அனைத்து சேவைகள் மற்றும் பொருட்களின் விலைகள் அதிகரிக்கப்பட்டு பொதுமக்கள் வாழ்வாதாரத்தினை கொண்டு செல்வதற்கு திணறி வரும் நிலையில் எரிபொருட்களின் விலைகள் மாற்றமின்றி காணப்பட்டாலும் மேலும் விலை அதிகரிப்புக்கான சாத்தியம் என மக்கள் தெரிவிக்கின்றனர். ஆகஸ்ட் மாதத்திற்கான எரிபொருள் விலையில் எந்த மாற்றமும் இருக்காது என்றும் இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனம் அறிவித்துள்ளது. எரிபொருள் சில்லறை விலைகளில் மாதாந்திரம் திருத்தம் செய்யப்படுவதற்கு இணங்க இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கடந்த ஜூன் மாதம் 30ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட எரிபொருள் விலையில் திருத்தங்களின்படி தற்போது லங்கா ஆட்டோ டீசல் ஒன்றின் விலை 289 ரூபாவாக பதிவாகியுள்ளது. மேலும் மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை 185 ரூபாவாகவும் 92 ஒக்டேன் பெட்ரோல் ஒன்று லிட்டரின் விலை 305 ரூபாவாக பதிவாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிரான யுத்தத்தில் இருந்து நாட்டை விடுவித்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ என்றும் கூட தனது உயிருக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை கொண்ட நபராக மாறிவிட்டார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவருக்கு மிகவும் கடுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டது என்றும், ஆனால் அந்த பாதுகாப்பை பறித்த JVP-யினர் தற்போது மக்களின் வெறுப்புக்கு உள்ளாகியுள்ளது என்றும் கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மஹிந்த பயன்படுத்தியதை விட ஜனாதிபதி அதிக பாதுகாப்பை பயன்படுத்துகிறார் என்பது இப்போது தெளிவாக தெரிவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமல்லாமல் அமைச்சர் லால்காந்த் பாதுகாப்பு போதாது என்று கூடுதல் பாதுகாப்பு தேவை என்றும் கூறியுள்ளார். அரசாங்கம் மீண்டும் ஒரு முறை அதிவேக நெடுஞ்சாலை கட்டுமானத்தை சீனாவிடம் ஒப்படைக்க முடிவு செய்திருப்பதை கண்டோம். அந்த நேரத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினராக இருந்தவர்கள் சீனாவுடன் மீண்டும் வியாபாரம் செய்ய முடிவு செய்தது விதியின் முரண்பாடாகும். மேலும் மஹிந்த இரட்டை நாட்டை அபிவிருத்தி செய்யும் போது அவர் சீனாவுடன் ஊழலில் ஈடுபடுவதாக கூறினார்கள். வாக்காளர்களை மகிழ்விக்கவும் தனக்கான வாக்குகளை பெறவும் மட்டுமே இவ்வாறான அறிக்கைகள் வெளியிடப்பட்டன. ஆனால் அதன் பின்னால் எந்த உண்மையும் இல்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் முதல் அதிவேக நெடுஞ்சாலைகளில் பயணிக்கும் அனைத்து இலகுரக வாகனங்களின் பின் இருக்கைகளில் பயணிப்பவர்கள் சீட் பெல்ட் அணிவது கட்டாயம் என்று போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சகம் அறிவித்துள்ளது. இதற்கமைய வீதி பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கில் இந்த புதிய சட்டம் செயல்படுத்தப்படுவதாகவும் தெற்கு கொழும்பு கட்டுநாயக்க மற்றும் மத்திய அதிவேக நெடுஞ்சாலைகள் உட்பட நாட்டின் அனைத்து அதிவேக நெடுஞ்சாலைகளுக்கும் இது பொருந்தும் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஓட்டுநர்கள் மற்றும் பயணிகள் மீது சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். இந்த விதியை பின்பற்றாத ஓட்டுநர்கள் மற்றும் பயணிகள் மீது சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் குறித்த விடயம் தொடர்பில் காவல்துறை மற்றும் அதிவேக நெடுஞ்சாலை அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சகம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஹிக்கடுவையில் உள்ள தொடண்டுவ மீன்பிடி துறைமுகத்தில் கடற்றொழிலாளர் ஒருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த முற்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இருப்பினும் குறித்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தோல்வியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் நிதி தகராறு காரணமாக துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் உந்துருளியில் வந்த 2 துப்பாக்கிதாரிகள் துப்பாக்கிச்சூடு நடத்த முற்பட்டதாகவும் அதில் ஒரு சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் உருவச்சிலை மற்றும் வடக்கு மாகாண சபை தேர்தல் ஆகியவை வடக்கு மக்கள் மற்றும் புலம்பெயர் தமிழர்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிகள் என புதிய மக்கள் முன்னணியின் தலைவர் சுகீஸ்வர பண்டார தெரிவித்துள்ளார். இதற்கமைய குறித்த இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற கட்டாயம் மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், எமது எதிர்பார்ப்பு தேர்தல் நடந்தால் அரசாங்கத்தின் பலம் தெரிய வரும் என்பதே. உள்ளூராட்சி தேர்தலில் அரசாங்கத்தின் பெரும்பான்மை இழக்கப்பட்டது, அவர்களின் 23 லட்சம் வாக்குகள் இல்லாமலாக்கப்பட்டது. ஆகையால் மாகாண சபை தேர்தலை நடத்தினால் அரசாங்கத்தின் உண்மை நிலவரம் தெரியவரும். அத்துடன் அரசாங்கம் பிரிவினைவாதம் மற்றும் வாக்குறுதிகள் மீறி முறையான பொது பாதுகாப்பை வழங்க தவறியுள்ளது. இந்த நிலையில் இதற்கு பாடம் புகட்டுவதற்கு தேர்தல் ஒன்றே சரியான வழியாகும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. போலீஸ் சேவையில் 1000 பெண் அதிகாரிகளை நியமிக்க முடிவு செய்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தகவல் வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பு கடந்த வாரம் வெளியிடப்படும் என்றும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அத்துடன் 5000 போலீஸ் அதிகாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான நேர்காணல்கள் ஏற்கனவே தொடங்கிவிட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் போலீஸ் சேவையில் நிலவும் வெற்றிடங்களை நிரப்பும் நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இது செயற்படுத்தப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இன்று முதல் நடைமுறைக்கு வரவிருந்த இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான 30% தீர்வை வரி வீதத்தை அமெரிக்கா 20% குறைத்துள்ளது. இந்த நிலையில் வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையின் பிரகாரம் இலங்கை உட்பட பல நாடுகளுக்கு விதிக்கப்படும் வரி விகிதங்கள் இவ்வாறு குறைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி தெற்காசிய நாடுகளான பங்களாதேஷிற்கு 35-இலிருந்து 20%, பாகிஸ்தானுக்கு 30-இலிருந்து 19% வரி விகிதங்கள் குறைக்கப்பட்டுள்ளன. இந்தியாவிற்கு 25% வரி விதிக்கப்பட்டுள்ள நிலையில் Bangladesh, Vietnam, Malaysia, Indonesia, Thailand, Pakistan போன்ற நாடுகளுக்கு இலங்கைக்கு விதிக்கப்பட்டுள்ள வரிக்கு ஒத்ததாகவே வரி விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பிரேசிலுக்கு விதிக்கப்பட்ட 50% வரி விகிதம் 10% குறைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் முக்கிய நட்பு நாடுகளில் ஒன்றான இஸ்ரேலுக்கு விதிக்கப்படும் வரி விகிதம் 15% குறைக்கப்பட்டுள்ளது. குறைக்கப்பட்ட வரி விகிதங்களில் மிக உயர்ந்த சதவீதமாக சிரியாவிற்கு 41% வரி விதிக்கப்படும் அதேவேளை லாவோஸ் மற்றும் மியன்மாருக்கு தலா 40% வரி விதிக்கப்படும் என வெள்ளை மாளிகையின் அறிக்கையில் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் புதிய வர்த்தக ஒப்பந்தங்கள் இல்லாத நாடுகள் 10% அடிப்படை வரியை எதிர்கொள்ளும் அதேவேளை கனடாவின் ஏற்றுமதிகள் மீதான வரி 25% 35% உயர்த்தப்பட்டுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தற்போது நாட்டில் அதிகரித்து வரும் குற்றவாளிகளின் எண்ணிக்கை காரணமாக பொருளாதார ரீதியாக பெரும் சுமை ஏற்பட்டுள்ளதாக தம்மிக்க பண்டார தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் போலீஸ் பயிற்சி கல்லூரியின் விரிவுரையாளரும் குற்றவியல் சம்பவங்கள் தொடர்பான இலங்கையின் சிறந்த நிபுணருமான தம்மிக்க பண்டார தொடர்ந்தும் இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் அண்மை காலமாக குற்றவாளிகளின் எண்ணிக்கை சடதியாக அதிகரிக்க தொடங்கியுள்ளது. இவ்வாறான செயற்பாடுகள் காரணமாக தேசிய உற்பத்தியில் பங்களிக்க வேண்டிய மனிதவலு வீணாகிக் கொண்டிருக்கின்றது. அதேபோன்று குற்றவாளிகளாக சிறைகளில் அடைக்கப்படும் நபர்களின் மனைவி பிள்ளைகள் வருமானத்திற்காக சட்டவிரோத செயற்பாடுகள், போதைப்பொருள் வர்த்தகம் போன்றவற்றில் நாட்டம் கொள்கின்றனர். மேலும் இவ்வாறாக நாட்டுக்கு பெரும் பொருளாதார சுமையாக மாறியுள்ள குற்றவாளிகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தற்போது நிலவி வரும் வெப்பமான வானிலை காரணத்தினால் பொதுமக்கள் அவதானத்துடன் இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இந்த நிலையில் நாட்டின் பல பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை அவதான மட்டத்தில் இருப்பதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதற்கமைய வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் வெப்பமான வானிலை எச்சரிக்கை மட்டத்தில் தொடரக்கூடும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் வெப்பமான வானிலை காரணமாக நீர்ச்சத்து குறைபாடு ஏற்பட வாய்ப்புள்ளதாக சிறுவர் நோய் தொடர்பான விசேட வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இதனால் பொதுமக்கள் போதுமான அளவு தண்ணீர் அருந்துமாறும் விசேட வைத்திய தீபால் பெரேரா குறிப்பிட்டுள்ளார். வெப்பமான காலநிலை காரணமாக தோல் நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த நிலைமைகளை தடுக்க அதிக தண்ணீர் குடிக்கவும் இயற்கையான நீர் ஆகாரங்களை எடுத்துக் கொள்வதும் அவசியம் எனவும் விசேட வைத்தியர் தீபால் பெரேரா சுட்டிக்காட்டியுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தனாலய பெருந்திருவிழா நடைபெற்று வரும் நிலையில் போலீஸ் அதிகாரி ஒருவர் காலணியுடன் ஆலய வளாகத்திற்குள் நடமாடியமை தற்போது பேசு பொருளாகியுள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தன் ஆலய பெருந்திருவிழா ஆரம்பமாகி நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் இன்று காலை போலீஸ் அதிகாரி ஒருவர் காலணியுடன் ஆலய வளாகத்திற்குள் நடமாடியுள்ளார். இது குறித்து ஆலய தரப்பினர் ஏன் மௌனம் காக்கின்றனர் என பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். பக்தர்கள் அங்கு பிரதிஷ்டை செய்வதனால் குறித்த பகுதிக்குள் காலடியுடன் உள்நுழைவதற்கு அனுமதி கிடையாது. மேலும் வெளிநாட்டு தூதுவர்களோ அமைச்சர்களோ உயர் அதிகாரிகளோ வந்தால் கூட உரிய முறைப்படி காலணிகளை அதற்குரிய இடங்களில் கழட்டிவிட்டுதான் ஆலய வளாகத்தில் உள் நுழைய முடியும். இவ்வாறான சூழ்நிலையில் குறித்த போலீஸ் அதிகாரி காலணியுடன் உள்ளே நுழைந்தமை மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் திருவிழா ஆரம்பமான அன்றைய தினம் ராணுவ வாகனம் ஒன்றும் அத்துமீறி ஆலய வளாகத்திற்குள் நுழைந்து சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் பாவனை தீவிரமடைந்துள்ளது என உணவு பாதுகாப்பு மற்றும் வணிக கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அத்துடன் போதைப்பொருள் வர்த்தகத்திற்கும் அரசாங்கத்திற்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது எனவும் போதைப்பொருள் ஒழிப்புக்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், போதைப்பொருள் ஒழிப்புக்கான நடவடிக்கைகள் சகல அமைச்சு மற்றும் திணைக்கள மட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. பாடசாலை மாணவர்கள் மத்தியில் போதைப்பொருள் பாவனை தீவிரமடைந்துள்ளமை பாரதூரமானதுடன் துரதிருஷ்டவசமானது. போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் வியாபாரத்திற்கிடையில் அரசியல் தொடர்பிருப்பதாக கடந்த காலங்களில் குறிப்பிடப்பட்டது. எமது அரசாங்கத்திற்கு போதைப்பொருள் வர்த்தகத்திற்கும் இடையில் எந்தவித தொடர்பும் கிடையாது. இதனால் தான் போதைப்பொருள் ஒழிப்புக்கு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. அத்துடன் போதைப்பொருள் ஒழிப்புக்கு கல்வி அமைச்சு மட்டத்தில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. மேலும் இதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். சட்டவிரோதமான செயற்பாடுகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். சீன தலைநகர் பெய்ஜிங்கில் ஏற்பட்ட வெள்ளத்தால் இதுவரை 44 பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் பெய்ஜிங் மாகாணத்தில் கடந்த ஒரு வார காலமாக பெய்து வரும் கனமழையால் பல்வேறு மாவட்டங்களில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வார இறுதியில் தொடங்கிய மழை திங்கட்கிழமை தீவிரமடைந்தது. நேற்றைய தினம் வரை பெய்ஜிங்கில் மற்றும் அதனை சுற்றியுள்ள மாகாணங்களை கடுமையாக மழை தாக்கி வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. தலைநகருக்கு வடக்கே சில பகுதிகளில் 543.4 மில்லிமீட்டர் வரை மழை பெய்துள்ளது. இதன் விளைவாக அதிகாரிகள் 80 குடியிருப்பாளர்களை வெளியேற்றினர். அதே நேரத்தில் சாலை மற்றும் தகவல் தொடர்பு உட்கட்டமைப்பு குறிப்பிடத்தக்க சேதத்தை சந்தித்தது. 322 கிராமங்களில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. சீனாவின் கிழக்கு பகுதியை புயலானது கனமழையுடன் நெருங்கியதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பொங்காய் நகரில் 2,80,000க்கும் மேற்பட்டோர் தங்கள் வசிப்பிடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டனர். மியோன்யாங்கிங் பகுதியில் ஏற்பட்ட வெள்ளத்தால் இதுவரை 44 பேர் உயிரிழந்தனர். மேலும் 9 பேர் காணாமல் போயுள்ளனர். இந்த நிலையில் உயிரிழப்புகளை தடுக்க சீனா அதிபர் ஜி ஜின்பிங் பெரிய அளவிலான தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கைக்கு உத்தரவிட்டுள்ளார். மியூனில் நிலைமை மோசமானது என்று பிரதமர் லீ கியாங் தெரிவித்துள்ளதாக மாநில ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. கர்நாடகாவின் தர்மஸ்தலாவில் நூற்றுக்கணக்கான பெண்கள் சிறுமிகள் பலாத்காரம் செய்யப்பட்டு நிர்வாண சடலங்கள் புதைக்கப்பட்டதாக தூய்மை பணியாளர் ஒருவர் அளித்த புகார் கடந்த ஒரு வாரமாக இந்தியாவை உலுக்கியுள்ளது. 1995 முதல் 2014 வரை தர்மஸ்தலா மஞ்சுநாதர் கோவிலில் பணியாற்றிய இவர் பல உடல்களை நேத்ராவாதி ஆற்றங்கரையில் புதைத்ததாக நீதிமன்றத்திலும் காவல் நிலையத்திலும் தெரிவித்தார். இந்த புகார் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்த கர்நாடக அரசு சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து விசாரணையை தொடங்கியது. புகார்தாரர் அடையாளம் காட்டிய 15 இடங்களில் 13 இடங்களில் ஆள் குறிக்கப்பட்டன. கடந்த 2 நாட்களாக முதல் 5 இடங்களில் நடத்த தோண்டும் பணியில் எந்த ஆதாரமும் கிடைக்கவில்லை. ஆனால் ஜூலை 31, 2025 காலை 6வது இடத்தை தோண்டிய போது 2 மனித எலும்பு பாகங்கள் கண்டெடுக்கப்பட்டன. இதனால் தோண்டும் பணி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு எலும்புகள் ஆய்வகத்திற்கு அனுப்பப்பட்டன.
இவை ஆணுடையதா அல்லது பெண்ணுடையதா, எப்போது புதைக்கப்பட்டன என்பதை உறுதி செய்ய ஆய்வுகள் இடம்பெறுகின்றன. புகார்தாரர் அந்த இடத்தில் 8 உடல்கள் புதைக்கப்பட்டதாக கூறியிருந்தார். 8 அடி ஆழம் 12 அடி அகலத்தில் தோண்டப்பட்ட இந்த பகுதியை விரிவாக JCB இயந்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றது. பொருள் சாட்சியங்கள் அழியாமல் இருக்க கர்நாடகா ஆண்டி நக்சல் படையினர் 13 இடங்களையும் இரவு பகல் பாதுகாக்கின்றனர். தற்போது உயர் அதிகாரிகள் மற்றும் தடவியல் நிபுணர்கள் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்கின்றனர். முதல் முறையாக எலும்புகள் கிடைத்தது இந்த வழக்கில் முக்கிய திருப்பமாக கருதப்படுகின்றது. மீதமுள்ள இடங்களில் தோண்டும் பணி தீவிரமாக தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த விவகாரம் தர்மஸ்தலாவில் பாலியல் வன்கொடுமை மற்றும் கொலைகள் தொடர்பான பழைய புகார்களை மீண்டும் விவாதத்திற்கு கொண்டு வந்துள்ளது.